காண்டோர் நீண்ட நாட்கள் வாழக்கூடிய ஒரு பறவை. கிட்டத்தட்ட 70 வயசு வரைக்கும் இவை வாழும். ஆனா இதோட இனப்பெருக்கம் ரொம்பவே மெதுவாக தான் இருக்கும். ஒவ்வொரு 2 ஆண்டுக்கும் ஒரு முறை ஒரே ஒரு குஞ்சு மட்டும்தான் பொரிக்குது. அதனால ஒன்றை இழந்தா கூட அது ரொம்ப பெரிய தாக்கத்தை கொடுக்கும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஒரு காலத்துல பரவலா இருந்த இந்த பறவை இனம் இப்ப துண்டு துண்டா பாதுகாக்கப்பட்ட மண்டலங்களையே நம்பி இருக்குது. IUCN பட்டியலின்படி பாதிக்கப்படக்கூடிய இனங்களா வகைப்படுத்தப்பட்ட இந்த ஆண்டியன் காண்டோர் பறவைகளுடைய எண்ணிக்கை 6000ல இருந்து 6500 வரைக்கும் இருக்கும்னு சொல்றாங்க. இதுல பெரும்பாலும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளிலேயே வாழுது. அதிக அளவுல அர்ஜென்டினா, சிலி மற்றும் பெரு போன்ற நாடுகள்ல தான் இந்த பறவைகள் இருக்கு. ஒரு கம்பீரமான உயிரினமா பண்டைய கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தோடையும் எல்லாத்துக்கும் மேல சுற்றுச்சூழல் சமநிலைக்கு ரொம்ப முக்கியமான பங்களிப்பை தர்ற இந்த ஆண்டியன் காண்டோரை கண்டிப்பா நம்ம பாதுகாக்கணுங்க. இதோட நெருக்கமான இனம்தான் கலிஃபோர்னியா காண்டோர். இவற்றை வட அமெரிக்கால கலிஃபோர்னியா, அரிசோனா, உத்தா பகுதிகளில் மட்டுமே பார்க்க முடியும். கலிஃபோர்னியா காண்டோர் பறவை அழிவுல இருந்து மீண்டு வந்த ஒரு அற்புதமான வரலாற்று சின்னமா திகழுதுங்க. கலிஃபோர்னியால 1987ல கடைசியா 27 கலிஃபோர்னியா காண்டோர்கள் மட்டுமே காடுகள்ல எஞ்சி இருந்தது. அவற்றை அன்னைக்கு பாதுகாக்கணும் அல்லது அவற்றை முற்றிலுமா இழக்க நேரிடுங்கிற சூழ்நிலை தான் இருந்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.